அட்சய லக்ன பத்ததி எனும் ALP ஜோதிடத்தை கண்டுபிடித்த எங்களுடைய குருநாதர் டாக்டர் Pothuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு. ஜோதிடம்ங்கிறது விஞ்ஞானமா, இது ஒரு சயின்ஸா, இது ஒரு மூட நம்பிக்கை தான் இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இன்னைக்கு வந்து நிறைய பேரால சமூக வலைதளங்கள்ல எழுப்பப்படுது. தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் மக்கள் வந்து இந்த கேள்விகளை கேட்கறதே இல்லை. இந்த சமூக வலைதளங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு சில பேர் வந்து இதை வந்து திரும்ப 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 அதே கேள்வியை எழுப்புறாங்க. நம்ம வந்து இங்க வந்து ஒரு சில அடிப்படைகளை நம்ம வந்து பார்க்கணும். கண்டிப்பா சயின்ஸ்னா என்ன, விஞ்ஞானம்னா என்னங்கிறத நம்ம பார்க்கணும். ஒருத்தருக்கு அது வந்து ஐன்ஸ்டீனா இருக்கலாம், இல்லை நியூட்டனா இருக்கலாம், இல்லை இவர் வந்து டாக்டர் அப்துல் கலாமா இருக்கலாம். எந்த ஒரு சயின்டிஸ்டுக்கும் ஃபர்ஸ்ட் எப்படி வந்து அவங்க வந்து ஒரு இதை வந்து உருவாக்குறாங்க, இது எல்லாமே நம்ம வந்து அடிப்படை வந்து வகுப்புல நம்ம வந்து பயின்ற விஷயம்தான். இருந்தாலும் நம்ம வந்து அதை திரும்ப நம்ம ஞாபகப்படுத்திக்கலாம். ஒரு விஷயம் ஒருத்தருக்கு தோணுது, அவர் என்ன பண்றாருன்னா ஃபர்ஸ்ட் அது வந்து ஒரு தியரியா வந்து அவர் வந்து ஃபார்ம் பண்றாரு. அவர் அந்த தியரியா ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் அது வந்து லாஜிக்கலா வந்து கரெக்டா இருக்கான்னு பாக்குறாரு அவர். அதுக்கடுத்த ரெண்டாவது ஸ்டெப் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதை வந்து கணக்கு மூலமா வந்து நிரூபி இது பண்ணணும், பேப்பர்ல வந்து கணக்கு போடணும். இன்னைக்கு வந்து நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய மனுஷன் படைச்ச அத்தனை விஷயத்துக்கு பின்னாடியும் கணக்கு இருக்கு. அதே மாதிரி மனுஷன் படைக்காத விஷயத்துக்கு முன்னாடியும் கணக்கு இருக்கு. மனுஷன் படைச்ச விஷயம் அப்படின்னா என்னதுன்னா, இயற்கையில இருக்க விஷயத்தை எடுத்து நம்ம வந்து இயற்கையை கவனிச்சு நம்ம வந்து ஒரு டிவியை ஒன்று உருவாக்கியிருக்கோம், ஒரு வீடியோ கேமரா ஒன்று உருவாக்கியிருக்கோம், ஒரு ஏர் கண்டிஷனர் உருவாக்கியிருக்கோம், ஒரு பஸ்ஸை உருவாக்கியிருக்கோம், ஒரு ட்ரெயினை உருவாக்கியிருக்கோம். இது ஒவ்வொன்றுத்துக்கு பின்னாடியும் வந்து கணக்கு இருக்கு. கணக்குன்னா என்ன, ஒன்று ரெண்டு மூணு நாலு தான். அதோட பல்வேறு ரூபங்களில் வந்து அந்த கணக்கு போட்டு வந்து பேப்பர்ல வந்து ஃபர்ஸ்ட் அவங்க வந்து ஒர்க் அவுட் ஆகுதா அப்படிங்கிறத பார்க்குறாங்க. சரி, இதுக்கு அடுத்த மூணாவது ஸ்டேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து தியரின்னு நம்ம பார்த்துட்டோம், ரெண்டாவது ஸ்டேஜ் வந்து கணக்கு அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம். அந்த மூணாவது ஸ்டேஜ் வந்து அந்த கணக்கை வந்து நிரூபிக்கணும். இப்போ அந்த நிரூபணம் அப்படிங்கிறது போது அதுதான் வந்து சயின்டிஃபிக் ப்ரூஃப் அப்படின்னு இது பண்ணி சொல்றாங்க. அந்த சயின்டிஃபிக் ப்ரூஃபை வந்து ALP ஜோதிடத்துல டாக்டர் Pothuvudaimoorthy ஐயா அவங்க வந்து எப்படி கொண்டு வந்திருக்காங்கிறது நான் வந்து இப்போ உங்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷனை நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்றேன். ஐயா வந்து இதை வந்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த அக்ஷய லக்ன பத்ததி, அதாவது லக்னம் வந்து வளருது, லக்னம் வந்து மாறுது அப்படிங்கிற ஒரு அற்புதமான விஷயத்த ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஐயாவோட மனசுல இது வந்து உதிச்சிருக்கு. இது வந்து தியரி ஸ்டேஜ், இது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். ரெண்டாவது ஸ்டேஜில் ஐயா என்ன பண்ணியிருக்காருன்னா, இதுக்குண்டான கணக்குகளை, கணக்குன்னா எப்படி வந்து ஒரு இது வந்து ஒரு எலக்ட்ரானிக்ஸ் இதுக்கு பின்னாடியோ அல்லது ஒரு எலக்ட்ரிக் ட்ரெயினுக்கு பின்னாடியோ கணக்கு இருக்கோ அதே மாதிரியான கணக்குகள் வந்து, கணக்குன்னா என்ன, திரும்ப ஒன்று ரெண்டு மூணு நாலு அதே இதுதான். அதை வந்து வெவ்வேறு ரூபங்களில் வந்து அது வந்து தியரட்டிக்கலாக வந்து பேப்பர்ல எழுதி பார்த்துருக்காரு ஐயா. அதுக்கு அடுத்தது மூணாவது வந்து நிரூபணமா வந்து லட்சக்கணக்கான ஜாதகங்களை வந்து ஐயா வந்து இந்த அவர் இது பண்ண அந்த தியரி, அவர் இது பண்ண அந்த கணக்கு, அதை வச்சு லட்சக்கணக்கான ஜாதகங்களை ஆய்வு பண்ணி அதை வந்து நிரூபிச்சிருக்காரு. இப்போ இதுதான் சயின்ஸ், இதுதான் வந்து விஞ்ஞானம். இது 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 விஞ்ஞானமா அப்படின்னு கேள்வி எழுப்புறவங்க எல்லாரும் தயவு செஞ்சு நான் வந்து கேட்டுக்கிறது, ஒரு ALP அடிப்படை வகுப்புக்கு வாங்க. நீங்க அங்க வந்து இது வந்து எப்படி சிஸ்டமேட்டிக்கா கொண்டு போறாருன்னு பாருங்க. ஐயா வந்து அதாவது அவ்வளவு இதுவா வந்து நம்ம எனக்கு பல சமயங்கள் ஆச்சரியமா இருக்கும், ஐயா வந்து இவ்வளவு பணிவு வந்து ஏன் இது பண்றாருன்னு. நான் வந்து ஒரு இதை வந்து உங்க முன்னாடி வைக்கிறேன், நீங்க அதை வந்து பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுத்துங்க அப்படின்னு தான் ஐயா சொல்றாரு. நான் சொல்லிட்டேன், நீ வந்து கண்ணை மூடிண்டு நம்பியே ஆகணும்னு ஐயா வந்து சொல்லவே இல்லை. ஒரு விஞ்ஞானி வந்து எப்படி சொல்லுவாரோ அந்த ஒரு மனநிலையில ஐயா வந்து நமக்கு வந்து அட்சய லக்ன பத்ததி தியரி வந்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி உருவாக்கியிருக்காரு. அதுக்கப்புறம் தொடர்ச்சியா அதுல வேலை செஞ்சது அதுக்கு உண்டான கணக்கீடுகளை ஒன்று ரெண்டு மூணு நாலு அந்த கணக்கீடுகளை உருவாக்கியிருக்காரு. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இதுல வந்து லாஜிக் தான். அது எப்படி வந்து ஒரு டிவி வந்து உருவாக்கணும், இல்லை ஒரு ஏரோப்ளேன் வந்து உருவாக்கணும், அதுக்கு வந்து லாஜிக் வந்து அவசியம். ஒரு பர்சன்ட் வந்து லாஜிக் கம்மியானாலும் அது வந்து வேலை செய்யாது. அந்த மாதிரி இது வந்து ஐயா வந்து இந்த கணக்கீடுகள் மூலமா உருவாக்கியிருக்காரு. மூணாவதா வந்து ஒவ்வொரு இதுலையும் திருமணமா லட்சக்கணக்கான ஜாதகங்கள் ஆய்வு, ஒருத்தருக்கு வேலை ஏன் கிடைக்கல அது சம்பந்தப்பட்ட ஆய்வு, நம்ம வாழ்க்கையில நம்ம வந்து அன்றாடம் இதுல இது பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாடியும் ஆய்வுகள் வந்து ஏகப்பட்ட ஆய்வு இருக்கு. ஒரு சில இடங்கள்ல ஐயா வந்து தெளிவாகவே சொல்லுவார், ஒரு சில வந்து ரொம்ப வந்து அந்த மாதிரியான இது வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். உதாரணமா வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆணும் ஆணும் திருமணம் செஞ்சுக்கிறது, பெண்ணும் பெண்ணும் திருமணம் செஞ்சுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பத்தி ஐயா கிட்ட கேட்கும்போது இது பத்தின ஜாதகங்கள் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு, யா யாரும் வந்து இது பத்தின ஜாதகங்கள் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அதனால இது வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இன்னும் நான் ஆய்வு பண்ண வேண்டியிருக்கியாங்கிறாரு. அந்த மாதிரி ஐயா வந்து அவருக்கு ஒரு இடத்துல ஒரு கிளாரிட்டி இல்லை, ஏன்னா ஜாதகங்கள் கிடைக்கல. ஐயா கிட்ட வந்து கிளாரிட்டி இல்லைன்னா அவருக்கு தியரி இருக்கு, கணக்கு இருக்கு, ஐயாவுக்கு தெரியும் இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து வேலை செய்யும். இருந்தாலும் அந்த விஞ்ஞான நிரூபணம்ங்கிற அந்த ஒரு இதுக்காக ஐயா என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஜாதகத்தை வச்சு சொன்னாதான் வந்து நம்புவாங்க. இந்த ஜாதகத்துல இப்படி இருக்கு, இது வந்து அட்சய லக்ன பத்ததி தியரி, இது வந்து அட்சய லக்ன பத்ததி கணக்கு, இந்த ஜாதகத்துல இப்படி இருக்கு, இது இதுதான் நடந்திருக்கு, இதுதான் நடக்க போகுது அப்படிங்கிறதுக்கு ஜாதகம் வேணும். அந்த மாதிரி ஒரு சில இதுல வந்து ரேரா வந்து இப்போ உதாரணத்துக்கு வந்து ட்வின்ஸுகள் சம்பந்தப்பட்ட ஜாதகம், இது வந்து ஒரு மிகப்பெரிய ஆய்வு செய்யப்படக்கூடிய விஷயம் இது. அது மாதிரி ட்வின்ஸ் ஜாதகத்தை இது பண்றாரு. அதே மாதிரி கூட படிச்சவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, இந்த சீருடை பணியாளர்கள், அதாவது இந்த நமக்கு வந்து டெய்லி வந்து தெருவை பெருக்கி அங்க இருக்கக்கூடிய குப்பையெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு அவங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு இது வருதுன்னு சொல்லிட்டுன்னு ஒரு ALP இவங்க ஸ்டூடெண்ட் ஒருத்தவங்க வந்து ஒரு ரிசர்ச் ஒன்று பண்ணாங்க. அந்த ஜாதகத்தை இந்த மாதிரி நிறைய ஆய்வுகளை வந்து ஐயா வந்து என்கரேஜ் பண்றாரு. என்கரேஜ் பண்றது மட்டும் இல்லாம ஒவ்வொரு ஆய்வையும் அவ்வளவு நுணுக்கமா கவனிச்சு அதை வந்து ஒரு விஞ்ஞான ரீதியா வந்து உலகத்துக்கு வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காரு. அதனால இது வந்து விஞ்ஞானமா அப்படின்னு கேட்குறவங்க எல்லாம் தயவு செஞ்சு மொதல் வந்து ALP வகுப்புல சேருங்க. சேர்ந்துட்டு அந்த தியரி என்னங்கிறத இது பண்ணிக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க, அந்த கணக்கு என்னங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நிரூபணங்கள், நிரூபணங்கள்லாம் வகுப்புல வந்து ஒவ்வொரு வகுப்புலையும் வந்து ஒரு நாளைக்கு வந்து குறைஞ்சபட்சம் ஐம்பது ஜாதகங்களாவது கொண்டு வராங்க. யார் கொண்டு வரா? படிக்கிற ஸ்டூடெண்ட்டு. ALP வகுப்புல ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு ரூல் என்னன்னு கேட்டீங்கன்னா, ALP இன்ஸ்டியூட்ல இருந்தோ ALP டீச்சர்ஸோ வந்து ஜாதகங்கள் கொண்டு வர மாட்டாங்க. ஸ்டூடெண்ட் தான் கொண்டு வரணும். அந்த ஸ்டூடெண்ட் கொண்டு வரும்போது அந்த ஸ்டூடெண்ட் வந்து என்ன பண்ணுவார், சாதாரணமாக அவங்க வீட்டை சேர்ந்த ஜாதகமாக இருக்கலாம், அவங்களுக்கு அவங்கள பற்றி நல்லாவே தெரியும். இந்த ALP தியரி, இந்த ALP கணக்கை வச்சு அங்கே ஸ்டூடெண்ட் இது பண்ணி கேட்கும்போது இந்த மாதிரி நடந்திருக்கா, ஆமாம். ஸோ அதுக்கு வந்து அட்சய லக்ன பத்ததி முறைப்படி இதுதான் விளக்கம் அப்படின்னு விளக்கம் வந்து ஒரு நாளைக்கு ஐம்பது ஜாதகங்களுக்கு குறைஞ்சபட்சம் கொடுக்குறாங்க. மாசத்துக்கு ஒரு கோர்ஸ் வந்து அடிப்படை வகுப்பு வந்து நடத்தப்பட்டு வருது அப்படின்னா பாருங்க, கடந்த ஒரு பத்து வருஷங்கள்ல எத்தனை ஸ்டூடெண்ட் வந்து நம்ம இந்த மாதிரி ஜாதகங்கள் இது பண்ணியிருப்பாங்க. இது எல்லாமே வந்து ஆய்வுங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏஎல்பியை பொறுத்த வரைக்கும் இருபத்தி நாலு மணி நேரமும் ஆய்வு தான். அவங்கவுங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய நேரத்துல வந்து ஆய்வு வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால விஞ்ஞானமான் கேள்வி எழுப்புறவங்க தயவு செஞ்சு ஒரு இருபது நாளோ இருபத்தஞ்சு நாளோ இந்த அடிப்படை பேசிக் வகுப்பை முறையா பயின்றுட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து உங்களையே கேட்டுக்கங்க, இது வந்து விஞ்ஞானமான்னு கேளுங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஆமாம் அப்படின்னு உங்களோட உள் மனசை கண்டிப்பா சொல்லும். அதனால இந்த கேள்விகள் கேட்கிறவங்க இதை ட்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து முடிவு பண்ணுங்க. இது போன்ற பயனுள்ள தகவலை இன்னும் அடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் பார்க்கலாம்.